செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பிரதம மந்திரியின் குறு விவசாயிகளுக்கான உணவு பதப்படுத்தும் திட்டம் குறித்து மாநில முன்னணி திட்ட மேலாளர் திரு நந்தகுமார் தரும் தகவல்கள், அனைத்து மக்களுக்கும் முழு உடற் பரிசோதனை செய்யக்கூடிய மருத்துவ முகாம் விரைவில் தொடங்க இருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் பிரதம மந்திரியின் குறு விவசாயிகளுக்கான உணவு பதப்படுத்தும் திட்டம் குறித்து மாநில முன்னணி திட்ட மேலாளர் திரு நந்தகுமார் தரும் தகவல்கள்.
பிரதம மந்திரியின் குறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்துவதற்கான திட்டத்தில் இதுவரை தமிழகத்தில் பதினைந்தாயிரத்தி நானூறு பயனாளிகள் அடைந்துள்ளனர். இந்த திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் முறையாக செயல்படுத்தி வந்தது. இதில் ஒரு ஆண்டிற்கு முன்னராகவே தமிழ்நாட்டுக்கு அளிக்கப்பட்ட இலக்கினை நாம் எழுதிவிட்டோம். இதற்காக மத்திய அரசு நம்மளுக்கு கூடுதலாகவும் மானியங்களும் பயனாளிகளும் நம்மளுக்கு வந்து டார்கெட் புதுசா ரிவைஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. மேலும் எட்டாயிரம் பயனாளிகள் வந்து பயன்பெறுவதற்காக இந்த வருஷத்துக்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையும் எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பயனாளிகள் இதுவரை பனை மற்றும் மற்ற உணவு சார்ந்த மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் வந்து பயனடைந்திருக்காங்க. இதுல வந்து விவசாயிகள் தங்களோட பொருட்களை மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதுல ஒரு கணிசமான லாபம் அடையணுன்ற ஒரு உள்நோக்கத்துடன் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இத்திட்டத்தின் மூலமாக முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து இந்த திட்டத்துல மானியம் அளிக்கிறாங்க. நீங்க வாங்கக்கூடிய மிஷினரிஸ்க்கு மானியம் கொடுக்குறாங்க. அது இல்லாம மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு வினை மூலதனம் ஆக ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் வந்து உணவு சார்ந்த நிறுவனங்கள்ல வந்து தொடங்குறதுக்காகவும் அதுல வந்து அவங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து சுழற்சி நிதி நாங்க வந்து வழங்கிட்டு இருக்கோம். அது இல்லாம காமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு. இதன் மூலமாக நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கிற உள்கட்டமைப்பு வசதியை பிறர் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு அளவுல வந்து நான்கு இடங்கள்ல வந்து இன்குபேஷன் சென்டர்ஸ்னு வச்சிருக்கோம். அதாவது நம்ம வந்து முதலீடு செய்யாம அங்க இருக்கக்கூடிய மிஷினரிஸ்லயே நம்மளோட உற்பத்தியை போய் பெருக்கிக்கிட்டு நம்ம சந்தைப்படுத்தி நல்ல ஒரு நிலை கொண்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக ஒரு காமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்குபேஷன் சென்டர்ஸும் வந்து இந்த திட்டத்தின் மூலமா பண்ணியிருக்கோம். இன்குபேஷன் சென்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா மெயினா வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ப்ராசஸிங்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. Dairy and ice cream manufacturing machineries உங்களுக்கு அதுல இருக்கு. பேக்கரி ப்ராடக்ட்ஸ்க்கான மிஷினரிஸ் இருக்கு. தால் ப்ராடக்ட்ஸ்க்கு இருக்கு. Coconut and desiccated coconut products, milk products, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு இன்குபேஷன் சென்டர்லும் திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர் நாலு இடங்கள்ல இந்த இன்குபேஷன் சென்டர் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இதுல வந்து ஒவ்வொரு இன்குபேஷன் சென்டர்லயும் வந்து நாலுல ஐந்து ப்ராடக்ட் லைன்ஸ் வந்து அதுல இருக்கு. ஸோ எந்த ஒரு தொழில் முனைவோரும் உணவு சார்ந்த ஒரு நிறுவனங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ப்ராடக்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், இல்லை எங்களுக்கு அதுல ஒரு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி வேணும்ன்றவங்க முதல்ல இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு உற்பத்திக்கான வசதியை வந்து உபயோகப்படுத்தி அவங்களோட ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கோம்.
இத்திட்டத்தில் பயனடைந்த பயனாளி கூறும்போது,
என்னோட பேர் மணிகண்டன், கோயில்பட்டியிலேருந்து வரேன். நான் வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும் ஐடியா இருக்கும்போது வந்து மாவட்ட தொழில் மையத்தை அணுகும் போது இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குன்னு சொன்னாங்க. பிஎம்எஃப்எம்இன்ற ஸ்கீம்ல இப்போ ஸ்கீம் அவைல் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா டூ இயர்ஸா பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஹெல்தி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் தொழில் செய்யணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா மாவட்ட தொழில் மையத்தை அணுகுங்க. எல்லா விதமான சப்போர்ட் பண்ணி தராங்க. நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது.
அனைத்து மக்களுக்கும் முழு உடற் பரிசோதனை செய்யக்கூடிய மருத்துவ முகாம் விரைவில் தொடங்க இருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தரும் தகவல்கள்.
ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற வகையில் தனியார் மருத்துவமனைகளுக்கோ அரசு மருத்துவமனைகளுக்கோ முழு உடற் பரிசோதனை என்று சென்றால் ரூபாய் ஆயிரம் தொடங்கி நாலாயிரம் வரை அரசு மருத்துவமனைகளிலும் கூட ஆகிறது. தனியார் மருத்துவமனைகள் என்று எடுத்துக்கொண்டால் பத்து பன்னிரெண்டாயிரம் வரை செலவாகிறது. இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற அந்த திட்டம் முழு உடற் பரிசோதனை அனைத்து மக்களும் செய்து கொள்வது என்பது பொருளாதார ரீதியாக இயலாத காரியம். எனவே இதை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்த மக்களும் இந்த முழு உடற் பரிசோதனையை தெரிந்து கொள்வது, அவருடைய உடலில் இருக்கிற நோய் பாதிப்புகளுக்கு தீர்வு காண்பது என்கின்ற வகையில் சென்னையிலிருந்து தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள். மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிற அந்த திட்டத்தின்படி பதினேழு வகையான சிறப்பு மருத்துவங்கள், முப்பது வகையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. முழு உடல் பரிசோதனைக்கு தேவையான ஒட்டுமொத்த பரிசோதனைகளும் இந்த முகாமில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த முகாம்களுக்கு வருபவர்களுக்கு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவர்களுக்கான அடையாள அட்டைகள், மாற்றுத்திறனாளி என்கின்ற அந்த சிறப்புக்குரிய அட்டை அவர்களுக்கு இங்கேயே பரிசோதனை செய்து அவர்களுக்கு உடலில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து எத்தனை சதவிகிதம் அவர்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை மருத்துவர்களின் வாயிலாக கண்டறிந்து இந்த முகாம்களுக்கு வருபவர்களுக்கு இங்கேயே தரப்படவிருக்கிறது. அதேபோல் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை சென்னை நீங்களாக பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அலுவலகங்களில் மட்டுமே புதிய காப்பீட்டு அட்டைகளை பெற முடியும். சென்னையை பொறுத்தவரை நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் புதிதாக காப்பீட்டு திட்ட அட்டைகளை பெற்றுக் கொள்வதற்குரிய அமைப்புகள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக சென்னையை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், நுங்கம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், சைதாப்பேட்டையில் இருக்கிற ரிச்சர்ட் பூங்கா அலுவலகத்தில் இந்த காப்பீட்டு திட்ட அட்டைகளை புதிதாக பெறுவதற்குரிய அமைப்புகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் சென்னை மாதிரியான இடங்களில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இடம் என்கின்ற காரணத்தினால் இந்த முகாம் நடத்தப்படுகிற இடத்தில் வருமுன் காப்போம் என்கின்ற புதிய பெயரோடு மிக விரைவில் நடத்தப்படவிருக்கிற இந்த முகாமில் இந்த காப்பீட்டு திட்ட அட்டைகளும் இல்லாதவர்களுக்கு உடனடியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் அதற்குரிய உபகரணங்களோடு ஒரு இடம் காலையிலிருந்து மாலை வரை செயல்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகளை பெற்றிருந்தவர்கள் அது செல்லுபடியாகுமா, அது இன்னமும் நடைமுறையில் இருக்கிறதா என்கின்ற சந்தேகங்களோடு பலர் அந்த அட்டைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அட்டைகளை இந்த முகாம்களுக்கு கொண்டு வந்து அதை புதுப்பித்துக் கொள்ளலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்தியர்கள் ஒவ்வொருவரும் பெருமை கொள்வதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், நம் நாட்டின் பாதுகாவலர்களாக திகழும் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக நிற்பது நமது கடமையாகும் என்று கூறியுள்ளார். அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழக மாணவர்கள் தேசம் முதலில் என்ற உணர்வுடன் இந்திய ஆயுதப்படைகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதை அவர் வரவேற்றுள்ளார். பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், வதந்திகளை எதிர்த்து நமது ஆயுதப்படைகளின் மன உறுதியை அதிகரிப்பதற்கு நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றிணையுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதளத்தில் கூறிய கருத்தில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இதே நாளில் ஆபரேஷன் சக்தி என்ற பெயரில் போக்ரான் அணுசக்தி சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது என்றும், இந்தியாவின் தன்னம்பிக்கை பயணத்திற்கு தொடர்ந்து உந்து சக்தியாக விளங்கிய நமது அறிவியல் மற்றும் பொறியாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் மே மாதம் பதினோராம் தேதியை தேசிய தொழில்நுட்ப தினமாக அறிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நமீபியா மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்க சிறுத்தைகளை இந்தியாவில் உள்ள குனோ தேசிய பூங்காவிற்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான சர்வதேச மாநாட்டில் பங்கேற்ற அவர், பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் அதன் இயற்கை பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதில் நாட்டின் அர்ப்பணிப்பிற்கு இது ஒரு சான்றாக திகழ்கிறது என்றார். சிறுத்தைகளுக்கு ஏற்படும் வாழ்விட சவால்களுக்கு அனைத்து பெருநிறுவனங்கள், அரசாங்கங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் தனியார் துறைகளிடையே வலுவான கூட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் எல்லைப் பகுதிகளில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பாதுகாப்பு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், லடாக் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் எல்லைப் பகுதிகளில் உள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் உரிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். தற்போதைய பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு அனைத்து விதமான அறிவியல் தொழில்நுட்ப பாதுகாப்பு சாதனங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.